Kovai forty five C பேருந்தில் பயணித்த பயணிக்கு திடீரென நெஞ்சுவலி. சாதுரியமாக செயல்பட்ட நடத்துனர் தினேஷ்குமார், ஓட்டுநர் சசிகுமார் இருவரும் நேரடியாக தனியார் மருத்துவமனைக்கு பேருந்தை பயணிகளுடனேயே அழைத்துச் சென்று பயணியை மருத்துவமனையில் சேர்த்தனர். பயணியை தனியே விட்டுச் செல்ல மனமின்றி இருபது நிமிடங்களுக்கு மேலாக பயணியின் உடல்நிலையை காத்திருந்து அறிந்து கொண்டு அவருடைய மகனை வரவழைத்த பின்னரே பயணிகளுடன் மருத்துவமனையிலிருந்து கிளம்பியுள்ளனர். இதுகுறித்து அவர்களிடம் கேட்டபோது அவர்கள் கூறியது.
கடந்த ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று டிஎன் முப்பத்தெட்டு என் முப்பத்தேழு தொண்ணூத்தொம்பது நாற்பத்தஞ்சு சி அன்னூர்லேருந்து காந்திபுரம் செல்லும் பொழுது ஓட்டுநராக பி சசிகுமாரும் நடத்துனராக ஜி தினேஷ்குமாரும் பணியாற்றி வந்தோம். அன்று சுமார் இரவு ஏழு பத்து பிஎம் அளவில் அன்னூரிலிருந்து காந்திபுரம் செல்லும் பொழுது கணேசபுரம் என்ற பேருந்து நிறுத்தத்தில் ஐம்பத்தைந்து வயது வயது மதிக்கத்தக்க ஆண் பயணி ஏறி அம்மா கோயில் என்ற பேருந்து இடத்துக்கு பயணச்சீட்டு பெற்றுக் கொண்டார். அவர் குறும்பாளையம் அருகே வரும்போது நெஞ்சுவலி நெஞ்சுவலி ஏற்பட்ட காரணத்தினால் குறும்பாளையம் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு முதலுதவி வந்து அளிக்கப்பட்டது. அப்புறம் அன்னூர் அன்னூர் கிளை தகவல் தெரிவிக்கப்பட்டு காவல் நிலையத்துக்கு வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டதுங்க.
அன்றைய அன்னைக்கு சாயந்தரம் ஒரு ஏழு இருபது அன்னூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எடுத்துட்டு வந்தாங்க. எடுத்து வரும்போது கணேசபுரத்தில் ஏறினாப்புல பேசஞ்சரு. ஏறும்போது கோவில்பாளையம் வந்தோடனே உடம்பெல்லாம் வேர்த்துருச்சு. வேர்த்தோடனே க கண்ட்ரக்டர் போய் கண்ட்ரக்டர் தினேஷ்குமார் தண்ணி கேட்டாப்புல, தண்ணி கொண்டு போய் கொடுத்தாப்புல. தண்ணி கொடுத்தோடனே திரும்பி குருவம்பாளையம் வரும்போது ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போச்சு. வில்லேஜ் டிரைவர் வரும்போது உள்ளே வந்து மயக்கப்பட்டு உட்காந்துட்டாப்புல. உட்காந்து அப்படியே குமரன் ஹாஸ்பிட்டல் போய் சேர்த்துடலாம் அப்படின்னு சொன்னாப்புல கண்ட்ரக்டர். அப்படியே உள்ள உள்ளே வந்து சேர்த்துட்டாங்க.
சார், இப்போ பேசஞ்சர்ஸ்லாம் வந்து எப்படி ஒத்துக்கிட்டாங்களா, அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா? ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷத்துக்கிட்ட வெயிட் பண்ணீங்க அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க.
பேசுறதெல்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்கள எதுவும் சொல்லிங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து அவங்க ஃபஸ்ட்டு அவரை பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து அந்த பாதிக்கப்பட்ட பர்சன் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறது எதுவும் சொல்லிங்க.
அதை ப பசங்களாம் நாலு பசங்க மயக்கப்பட்டோடனே தூக்கி கொண்டு போய் வீல் சேரில் வச்சு ஊட்டி கொண்டு போயிட்டாங்க பசங்களே. வந்து அவங்க இருபது நிமிஷம் வெயிட் பண்ணாங்க. அவங்களுக்கு ஒன்றும் சொல்லலை யாருமே. பேசஞ்சரு ஒரு இருபத்தஞ்சி பேசஞ்சர் இருந்தாங்க, யாருமே எதுவும் சொல்ல கிடையாது.
இப்போ அவர் நல்லா இருக்காங்க சார்.
நல்லா இருக்கு. திரும்பி ரிட்டர்ன் போகும்போது நுப்பாட்டி குமரன் ஹாஸ்பிட்டலில் கேட்டு பார்த்தோம். நல்லா டிஸ்சார்ஜ் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போயிட்டாரு. நல்லா நல்லபடியாக இருக்கு.
சார், மேல் இடத்துல இருந்து உங்களுக்கு என்ன மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க சார்? இந்த மாதிரி நீங்கள் அவங்க கிட்ட எப்படியும் பெர்மிஷன் வாங்கியிருக்கணும், அவங்க என்ன மாதிரி கருத்துக்கள்?
இல்லை அவங்களாம் எதுவும் சொல்லிங்க. அவங்க என்ன வந்து கே அவங்க கேட்கல, driver நான் முடிவு பண்ணி தான் ஹாஸ்பிட்டல் விட்டாங்க. அவங்க வாங்கி வர கேட்கவே இல்லைங்க. ஹாஸ்பிட்டல் கூட்டதுக்கப்புறம் அவர் ஃபஸ்ட் எய்ட் பார்த்துக்கும் போது தாங்க நாங்கள் வந்து அன்னூர் பிரான்ச்சில் வந்து எங்கள் எங்கள் மேலே அதிகாரிக்கு வந்து தகவல் சொன்னாங்க. அவர் வந்து அவர் மேலே அதிகாரிக்கு வந்து அவர் தகவல் கொடுத்தாருங்க.
இல்லைங்க, ஒரு உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம், அதை யாருக்கு போய் உள்ளே அட்மிட் பண்ணி ஆகணும்னு இல்லை. அன்றைக்கி பேசஞ்சர் இருபத்தஞ்சு பேர் ஒத்துழைச்சாங்க, யாரும் எதுவும் கேட்கல. உள்ளே போய் ஒரு இருபது நிமிஷமாக வெயிட் பண்ணி ஆளை பார்த்துட்டு அவன் மைய ஃபோன் பண்ணாப்புல ஒரு பத்து நிமிஷம் கழிச்சுட்டு அவன் மைய அம்மன் கோயில் பஸ் ஸ்டாப்புக்கே வந்து அங்கேருந்து வந்து அவர் பார்த்துக்கிட்டாரு. அப்புறம் இருபது நிமிஷம் கழிச்சு நாங்கள் வெளியே வந்தோம்.
நல்லா இருக்குது மதிப்பு, நல்லா இருக்கு. எல்லாருமே நல்லா பாராட்டுறாங்க. பொதுமக்கள் பாராட்டுறாங்க. வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் எல்லாருமே நல்லா பாராட்டுறாங்க.
பிரான்ச் எச்ஆ பிரான்ச்சில் வந்து ஜிஎம் கூப்பிட்டு சால்வை போட்டு பாராட்டினாரு. நன்றி தெரிவிச்சார், பரவாயில்ல நீங்கள் வந்து சேர்த்தது அப்படின்னு.